ஹலோ மக்களே, welcome back to Jo and Co life channel. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, சுவையான சூப்பரான டக்கரான எள்ளு வடை எப்படி செய்யறது ரொம்ப குயிக்கான்றது தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து நம்ம என்னென்னு பார்த்துடலாம்.
மூணு கப்பு பச்சரிசியை எடுத்து ஊற வச்சு அதை நான் வந்து வீட்டிலே வந்து மிக்சியில் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கடுத்து ஒரு பத்து பச்சை மிளகா, காரத்துக்கு காஞ்ச மிளகாவோ இல்லை பச்சை மிளகாவோ போட்டுக்கலாம் நம்ம விருப்பப்படி. நான் வந்து காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். பத்து காஞ்ச மிளகாய் எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். சிறிதளவு ஆப்ப சோடா சிறிதளவு ஆப்ப சோடா சிறிதளவு உப்பு, கல் உப்பு, வறுக இது வேர்க்கடலையை வந்து வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன் ஒரு நூறு கிராம் அளவுக்கு. அதுக்கடுத்து ஒரு ஐம்பது கிராம் வறுகடலையை வந்து ஒன்றும் பாதியமாக பொடி பண்ணி வச்சுருக்கேன். சிறிதளவு வெள்ளை எள்ளு, அப்புறமா வந்து தேவையான மாவு பிசையத்துக்கு தேவையான டால்டா, இது வந்து அதுக்கடுத்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி மாவு பிசைஞ்சிக்கணும். அவ்வளோதான்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதை வச்சு எப்படி நம்ம சுவையாக குயிக்காக டக்கராக எள்ளு வடை செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை வந்து இதுதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ரெகுலரான வீடியோஸ் வந்து உங்களை தேடி வரும். நம்ம வீடியோஸை பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ எள்ளு வடை எப்படி சீக்கிரமாக செய்யறதுன்னு பார்க்கலாம். ஓகே மக்களே, பச்சரிசி மாவு வந்து இங்கே இருக்குது. டால்டா வந்து கொஞ்சமாக ஹீட் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வில் வச்சு ஹீட் பண்ணி இந்த பச்சரிசி மாவில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லைட்டாக ஹீட் பண்ணுங்க. அவ்வளோதான், இது போல் வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஓகே மக்களே, இப்போ இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு, இவ்வளோ அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதான் மக்களே. நெக்ஸ்ட்டு வந்து எள்ளு வந்து ஒரு இருபத்தஞ்சி கிராம் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இதோட ஆட் பண்ணிக்கிறேன். வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த எள்ளு வடை வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில்.
எங்கள் பாட்டி சுட்ட எள்ளு.
எங்கள் பாட்டி சுட்ட எள்ளு வடை எப்பயுமே டேஸ்ட்டாக இருக்கும். பாட்டி வந்து முறுக்கு எள்ளு வடைலாம் சூப்பராக செய்வாங்க. இது வந்து வேர்க்கடலை பொடி பொடியாக தூள் பண்ணி வச்சுருக்கேன். மிக்சியில் போட்டு வறுத்து தானே பண்ணிங்க, வறுத்து வந்து தூள் பண்ணி வச்சுருக்காங்க. அதை வந்து அப்படியே கொட்டி கலரிக்கோங்க. வந்து நெக்ஸ்ட்டு வறுக்க வறுக்கடலை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதோட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு வந்து பச்சை மிளகாய் அரைச்சி வச்சுருக்கோம்ல,
காஞ்ச மிளகா.
வருமிளகா வருமிளகா
காஞ்ச மிளகா, அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. வறுமிளகா
ஆமாம், உங்களுக்கு பச்சை மிளகா தேவைனாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. பத்து காஞ்ச பத்து வருமிளகா.
பத்து வறுமிளகா வந்து இங்கே அரைச்சி வச்சுருக்காங்க, அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சிறிதளவு ஆப்ப சோடா வந்து போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
அவ்வளோதான். அதில் தண்ணி ஊற்றிக்கணும்.
கட் பண்ணிட்டியா?
அந்த தண்ணி வந்துட்டு நம்ம இப்போ அலசணும். அந்த மிக்சி கப் அலசி வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. அவ்வளோதான்.
சப்பாத்தி மாவு பதத்தில் பிசைஞ்சு வச்சுக்கணும். சி வச்சுக்கின்னு சிறு சிறு உருண்டைங்களாக உருட்டி வச்சுக்கின்னு தட்டி ஆற வச்சிடணும். கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் கடாயில் எண்ணெயை ஊற்றி, எண்ணெய் காஞ்சதுமே நாலஞ்சு என்ன தட்டைங்களை போட்டு செவந்ததும் எடுத்துடணும்.
கட் பண்ணிக்கோ.
பாருங்க மக்களே, பாட்டி எவ்வளோ அழகாக சொல்லிட்டாங்கன்ட்டு. இதெல்லாம் நமக்கு சொல்ல வராது, அதனால தான் அவங்களே சொல்ல விட்டேன். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த எள்ளு வடை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், மாவு வந்து இந்த பதத்துக்கு பிசைஞ்சிக்கோங்க. இந்த பதத்துக்கு பிசைஞ்சு இது போல் சிறு சிறு உருண்டையாக பிடிச்சு நம்ம சப்பாத்தி அழுத்துவோம்ல, அந்த கல் வச்சுருப்பீங்கல்ல வீட்டில், பூரி கல், சப்பாத்தி கல், அதில் போட்டு அந்த உருண்டையை வந்து
பூரி பூரி
போதும்.
இப்படி வந்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். நம்ம வந்து இதை வந்து ஆயிலில் போட்டு எடுத்துட்டா முடிஞ்சு போகுது எள்ளு வடை. இது வந்து இது போல் வந்து நம்ம தட்டிட்ட பிறகு ஒரு பத்து நிமிஷம் ஆற வச்சிட்ட பிறகு வந்து நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரிச்சிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக குயிக்காக ரெடி ஆகிடும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து ஆற வச்சிடுங்க. ஆற வச்சுட்டு எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே இதை போட்டுட்டு செவப்பாகிற வரைக்கும் விட்டுட்டு திருப்பி எடுத்துட வேண்டியது தான். ஃப்ரெண்ட்ஸ், உங்களால் அப்படி பூரி கட்டையில் அழுத்த முடியலன்னா பிளாஸ்டிக் கவர்லேயோ துணிலையோ தட்டி எடுத்துக்கோங்க. சரி மக்களே, இப்போ வந்து எள்ளுவடை சுடலாம் வாங்க. இப்போ எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. எண்ணெய் வந்து அதிகமாக பிடிக்காமல் இருக்கிறதுக்காக இங்கே பாருங்கள், ஒரு கல் உப்பு வந்து நான் இதில் ஆட் பண்ணுறேன். இப்படி உப்பு போட்டு எதனாலும் நீங்கள் செய்யலாம். பூரி பூரி அதாவது வந்து ஆயில் ஐட்டம்ஸ் நீங்கள் எது செஞ்சாலுமே, இல்லை ஸ்வீட்டோ எள்ளு வடையோ முறுக்கோ எது சுட்டாலுமே வந்து ஆயில் வந்து நிறைய இழுக்காது. நமக்கு ஆயில் சேவ் ஆகும் ஆயில் விற்கிற ரேட்டுக்கு. இப்போ வந்து நான் எள்ளு வடையை வந்து ஆயிலில் போட்டுடுறேன்.
ம் மா பார்த்துக்கோ.
இப்போ வந்து இது நல்லா ஃப்ரை ஆகட்டும் ஆயிலில். பாருங்க, சூப்பராக வருது. இதை வந்து லைட்டாக திருப்பி விடுங்க. ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சு சுடுங்க, இல்லைன்னா வந்து கருகிடும், தீஞ்சிடும். இது பாருங்க, இது போல் விட்டுட்டு திருப்பி விடுங்க.
இப்படி திருப்பி விட்டுட்டே இருந்தால் தான் வந்து நல்லா பக்கம் நல்லா வந்து ரோஸ்ட் ஆகும். அவ்வளோதான் மக்களே, இப்போ வந்து எள்ளு வடை ரெடி ஆயிடுச்சு. எள்ளு வடை வந்து இந்த பதம் வரப்போ வந்து நீங்கள் எடுத்துருங்க. ஸ்டவ் வந்து எப்பயுமே சிம்மில் வச்சுக்கோங்க. இது போல தான் வந்து ஒவ்வொரு எள்ளு வடையும் நம்ம போட்டு திருப்பி பெரட்டி எடுக்க வேண்டியது தான். அவ்வளோதான். இப்போ எள்ளு வடையை போட்டு அதை பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, சூப்பராக இருக்கும். இதை நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதுதான் மக்களே, எண்ணெயில் வந்து இது போல் பொரித்து எடுத்துட்டிங்கன்னா எள்ளு வடை சூப்பராக இருக்கும். நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் கண்டிப்பாக வந்து இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த ரெசிபி எப்படி இருக்குன்ட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் தட்டிடுங்க. அப்போ தான் நான் போடுற ரெகுலர் வீடியோஸ் உங்களை தேடி வரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த சூப்பரான டக்கரான ரெசிபியில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா பாய்.